ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். ரிஷபம் சிறுநீர் கோளாறு ஏற்படும். என்ன சார் இப்போதான் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க, மறுபடியுமா பிரச்சனை அப்படின்னா, இவங்களுக்கு லாபச்சனிங்க. லாபச்சனி 11ல தான் சனி இருக்கார், சரிங்களா? 11இல் சனி இருக்கக்குள்ள உங்களை குதூகலமாக வச்சுப்பார். சனி 11 வக்ரம் பெறுறாரு, அது யோகம்தான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேளிக்கை, மது, மாது, மங்கை, சந்தோஷம், வெளிநாட்டு பயணம் எல்லாத்தையுமே வந்து இவங்களுக்கு வந்து அதிகமாக கொடுப்பார். வெற்றிகள் தொடரும், ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. பணம் பல வழிகளில் வரும். இதெல்லாமே உங்களுக்கு வந்து ரிஷபத்துக்கு நல்ல பாசிட்டிவான ரிசல்ட்டை தான் நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குதூகலமாக இருக்கீங்க இல்லையா? அப்போ வெளிநாட்டுக்கு போயிட்டு கை பைசா வச்சுட்டு இந்த கோவா ட்ரிப்பு போகலாம், பாண்டிச்சேரி போகலாம், ஸோ அங்கே போகலாம் இங்கே போகலாம், குதூகலமாக இருந்து ரொம்ப ஆரவாரமாக சந்தோஷமாக இருப்பீங்க. இந்த 2.5 வருஷத்தில் உங்களுக்கு அள்ளி கொடுத்துருவாருங்க சனி. ஏன்னா 11 இந்த 2.5 வருஷத்தில் நீங்கள் சேர்க்கறது தான் அடுத்து வருது பார்த்தீங்களா 7.5 ஏழரை சனி. அப்போ தான் உங்களுக்கு பிரச்சனையை வந்து ஆரம்பிப்பார். சரி, அதை அப்போ சொல்லலாம்ல சார், இப்போ நாங்கள் ஜாலியாக இருக்கோமே, எதுக்கு இப்போ நீங்கள் சொல்கிறீங்கன்னா, வருமுன் காப்பதே ஜோதிடம். இப்போ என்னன்னா இதில் இவங்களுக்கு பிரச்சனைகள் வந்து சிறுநீர் கோளாறுகள் நிச்சயமாக வந்து கொண்டுள்ளன. இதில் நீங்கள் கவனமாக இருங்க. ஏன் எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறுநீர் கோளாறு எதுலேருந்து வருது? கிட்னி ஸ்டோன்லேருந்து ஆரம்பிக்கும். அப்படியே படிப்படியாக உங்களுக்கு வந்து பிரச்சனை கொடுக்கும். கிட்னி ஸ்டோனில் வந்து முக்கியமான காரகத்துவம் ஸ்டோன், கல்லுன்னா சனி பகவான், அவருடைய ஆதிபத்தியம் கல். அப்போ சனி பகவான் தனது மூன்றாம் பார்வையாக ரிஷபத்தை டைரக்டாக பார்ப்பார். அடுத்த பார்வை மூணாம் பார்வை தான் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் ஏழாம் பார்வை, அதுக்கப்புறம் 10ஆம் பார்வை. ஸோ தேர்ட் விஷன் வந்து சனி லுக்கிங் அட் your ராசி. ஸோ ரிஷபத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு கொடுக்கறது அவர் தான், அங்கேருந்து எடுத்துக்கிறதும் அவர் தான். அப்போ எங்கே பிரச்சனையை கொடுப்பார்? சிறுநீரகத்தில் கல், சிறுநீரகத்தில் கிட்னியில் உள்ள ஏகப்பட்ட அந்த பிளட்டு ஃபார்மிங் ஆகிறது பிரச்சனை ஆகக்கூடும். ஸோ உங்களுக்கு வந்து பிளட் ஃப்ளோ கொஞ்சம் ஸ்லோ ஆகும். இப்போ தான் நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ நீங்கள் வந்து ஜாலியாக இருக்கக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது, அதனுடைய எஃபெக்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து ப்ராப்ளத்தை கொடுக்கும். அதனால் வந்து கண்டிப்பாக இந்த சிறுநீரக கோளாறு பிரச்சனைகள் வரும். கிட்னி சம்மந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு சம்மந்தமாக ஒரு பிரச்சனைகள் தேடி வரும். இந்த 2.5 வருஷத்தில் எப்போ இவர் ஆரம்பிப்பார் அப்படின்னா, குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சனி பகவான் இந்த வருஷத்தில் கடைசியில் அப்படியே வருவாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வருவார். அப்போ உங்களுக்கு வந்து இந்த 12ஆம் இடத்தை டச் பண்ணுற ரேஞ்சுக்கு வருவார். நெக்ஸ்ட் இயர் தான் வராரு. ஆனால் உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட உங்களுடைய நட்சத்திரத்தின் அடிப்படையில் இப்போ வந்து இங்கே வந்து கார்த்திகை நட்சத்திரம் இருக்கும், அதுக்கப்புறம் ரோகிணி, அதுக்கப்புறமா மிருகசீரிஷம். ஸோ இந்த நட்சத்திரங்களுக்கு அவர் வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் வருவார். ஸோ ஆனாலும் வந்து இந்த நட்சத்திரத்தை பார்ப்பார் இல்லையா, அந்த நட்சத்திரக்காரங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதை தான் சொல்கிறோம். அப்போ இந்த 2.5 வருஷத்தில் நீங்கள் கவனமாக உடல்நிலையை பார்த்துக்கணும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா சிறுநீரக பிரச்சனைக்கான காரகம் வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம். 6ஆம் இடம் பயங்கர பிரச்சனை கொடுக்கும். அடி வயிறு வலி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வந்து வரக்கூடும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க கவனமாக தான் இருக்கணும். இது எப்படி ரிஷபராசிக்கு ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து ஜாலி, குதூகலம், சந்தோஷம் சொல்கிற இந்த 2.5 வருஷம், இந்த 2.5 வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து அளவிட முடியாத இன்பத்தை வந்து கொடுப்பார். கண் மூடி காட்டில் விட்ட மாதிரி நீங்கள் வந்து சொர்க்கம் மது விலை அந்த மாதிரி ஒரு ஜாலியாக இருக்கக்குள்ள இந்த இடத்துல தான் அவருக்கு வந்து பிரச்சனை ஏற்படுவார். ஸோ சிறுநீரக பாதிப்பு கண்டிப்பாக இந்த முறை வந்து உங்களுக்கு வரக்கூடும். இதில் வந்து நீங்கள் உடற்பயிற்சி பண்ணணும். ஸோ நல்ல தியானம் பண்ணணும். தண்ணீர், அதாவது ரிஷப ராசியில ரோகிணியில உச்சம் பெறக்கூடிய சந்திரன், அவரை ஆக்டிவேஷன் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம முழுக்க முழுக்க கிரக காரகத்துவத்தில் தான் சொல்கிறோம். ஸோ இது வந்து உங்களை அஃபெக்ட் ஆகுன்றது ஒரு முன்கூட்டியே சொல்லக்கூடிய விழிப்புணர்வு மட்டுமே. கண்மூடித்தனமாக நமக்கு பணம் வரக்குள்ள உடல் ரீதியான பிரச்சனைகளை நீங்கள் வந்து தவற விடுவீங்க. ஸோ அதில் தான் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். சிறுநீரக கோளாறு நிச்சயமாக உங்களுக்கு ரிஷபத்துக்கு வரத்துக்கு சந்திரனை ஆக்டிவேஷன் பண்ணிக்கோங்க. இப்போ ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைலாம் வரக்கூடாது, என்ன பண்ணலாம் அப்படின்னா ரோகிணி நட்சத்திரம் இந்த இடத்துல உச்சம் பெறக்கூடியது சந்திரன். ரிஷபராசியில சந்திரன் உச்சம் பெறுவார். சந்திரன் தான் தண்ணி, நீரின்றி அமையாத உலகம் அப்படின்னார் வள்ளுவர். அப்ப நீர் அப்படின்றத வந்து அதிகமாக பருகுங்க, நீர் அதிகமாக சாப்பிடுங்க. ஸோ கூல்ட்ரிங்க்ஸு இந்த மாதிரி இதெல்லாம் இல்லாமல் நார்மலாக இருக்கிற வாட்டர், பியூர் வாட்டர் அதை வந்து குடிச்சிட்டு வாங்க. அப்போ வாட்டர் கண்டென்ட் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ உங்களுடைய சிறுநீரக பிரச்சனைகள் வந்து ஏற்படாது. ஜாக்கிங் பண்ணுங்க, வாக்கிங் பண்ணுங்க. உடல்ல வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கொழுப்புகளை வந்து அகற்றுங்க. முக்கியமாக வந்து தீய பழக்கத்துக்குள்ள இந்த 2.5 வருஷத்துக்குள்ள டிராவல் பண்ணாதீங்க. பணத்தை சேகரித்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த 2.5 வருஷத்துல விரயச்சனி வரப்போகுது. அப்போ விரயச்சனி எங்கங்க? மருத்துவமனை, அதில் கொண்டு போய் நம்ம லாக் பண்ணுவார். அது வராமல் இருக்கிறதுக்கு தான் அலர்ட் இதை வந்து கொடுக்குறோம். ஸோ ரிஷபராசி சிறுநீரக கோளாறு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனை வந்து நீங்கள் தவிர்த்து கொண்டால் நன்மையே. ஸோ இதில் வந்து என்ன நட்சத்திரம் என்ன பாதம்ன்றதை பார்த்துக்கோங்க. சனியின் பார்வையில் நிச்சயமாக சனி சம்பந்தப்பட்ட வழிபாடு பண்ணுங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையுமே கொடுப்பார். நன்றி, வணக்கம்.